அரசே, திமுக அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
பாலியல் குற்றவாளிக்கு
பாலியல் குற்றவாளிக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம்,
திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
ஏவி விடாதே, ஏவி விடாதே,
ஏவி விடாதே, ஏவி விடாதே.
திராவிட மாடல் அரசே,
திராவிட மாடல் அரசே,
காவல்துறையை ஏவி விடாதே,
காவல்துறையை ஏவி விடாதே.
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
ஜனநாயகம் செத்து போச்சு,
ஜனநாயகம் செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு,
செத்து போச்சு, செத்து போச்சு.
ஜனநாயகம் செத்து போச்சு,
ஜனநாயகம் செத்து போச்சு.
கொல்லுறான், கொல்லுறான்,
கொல்லுறான், கொல்லுறான்.
பெண்களையும் கொல்லுறான்,
பெண்களையும் கொல்லுறான்,
ஆண்களையும் கொல்லுறான்,
ஆண்களையும் கொல்லுறான்,
குழந்தைகளையும் கொல்லுறான்,
குழந்தைகளையும் கொல்லுறான்.
திமுக ஆட்சியிலே தினந்தோறும் கொல்லுறான்,
தினந்தோறும் கொல்லுறான்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்கற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே. திமுக அரசே துணை போகாதே. பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி, துணை போகாதே, துணை போகாதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு. உரிமை போராட்டத்திற்கு அனுமதி கொடு. திமுக அரசே அனுமதி கொடு. கைது செய்யாதே, கைது செய்யாதே. திமுக அரசே கைது செய்யாதே. உரிமைகளுக்காக போராடுகின்ற அமைப்புகளுக்கு அனுமதி கொடு. தடை போடாதே, தடை போடாதே. திமுக அரசே தடை போடாதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அமைப்புகளுக்கு அனுமதி கொடு. தடை போடாதே, தடை போடாதே. திமுக அரசே தடை போடாதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
India இது பண்ணுங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்கள் சாலை மறியல் தான் பண்ண முடியும். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்கு எவ்வளவு ஒத்துழைப்பு தரோம். நாங்கள் ஏதாச்சும் உங்க பேச்ச மீறி ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கோமா? மைக் செட் எடுக்க சொல்லியாச்சு. மறிச்சு
ஆர்ப்பாட்டம். எங்கள் அண்ணன் சீமானை கைது சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். உறுதி செய், உறுதி செய். கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழ் தேசிய ஆட்சியே, தன்மான சாட்சியே, திராவிட ஆட்சியே, ஆட்சியே, அண்ணா பல்கலைக்கழக ஆட்சியே, யாரு எந்த சாரு திமுகவிலே தேடி பாரு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். செத்து போச்சு, செத்து போச்சு, செத்து போச்சு, செத்து போச்சு, சத்து போச்சு, சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு.
தடை போடாதே, தடை போடாதே,
தடை போடாதே, தடை போடாதே.
திமுக அரசை தடை போடாதே.